சொன்னதுக்கப்புறமும் நம்ம உப்பை சாப்பிட்டுட்டே வந்தோம் அப்படின்னா சிறுநீரகத்துக்கு டயாலிசிஸ் பண்ணுறதோ இல்லை என்றால் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்கோ போக வேண்டிய ரொம்ப ரொம்ப கவலைக்குரியதாக இருக்குது. ஏன் அப்படின்னா இனிப்பு என்றால் நம்ம முதல்ல நம்ம மனசில் பட வேண்டிய விஷயம் பழங்கள் தான். பழங்களிலிருந்து வரக்கூடிய இனிப்பையே நம்ம வந்து பிரதான இனிப்பு தான் காரணமாக இருக்கும். ஸோ இனிப்பு மீது மனதில் வந்து ஒரு 40 வயது தாண்டியாச்சுன்னா வேணாயா, இனிப்பாக சாப்பிடணும்னு தோணா ஒரு ஆப்பிளை சாப்பிட்டுக்கோங்க, ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுக்கோங்க. ஒரு காய்ச்சல் வருது, வந்து போனதுக்கப்புறம் கை கால் வலி, முட்டு வலி எல்லாம் ரொமட்டாய்டு இருக்கா, அது இருக்கா இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தா அதெல்லாம் நெகட்டிவ். ஆனால் முட்டு வலி இருக்குது, கையை மடக்க முடியல, நீட்ட முடியல, விரல்களில் வலி இருக்கிறது, பெருமூட்டில் வலி இருக்குது. நிலவேம்பு அவ்வளவு சிறப்பாக பயன்பட்டுச்சு. அது எப்படி பயன்படுகிறது, சிக்கன் குனியால எப்படி நிலவேம்பு பயன்படுகிறது என்று ஆய்ந்து அறியும் அப்படின்னு சொல்லும். அந்த 5 கசப்புங்கிறது வேம்பு, நிலவேம்பு, சிவனார் வேம்பு, கரிவேம்பு, சர்க்கரை வேம்பு. 5 வேம்பு தான். வேம்பு, நிலவேம்பு, கரிவேம்பு, சிவனார் வேம்பு, சர்க்கரை வேம்பு. இந்த கிழமை கடந்த ஒரு வாரத்தில், கடந்த புதன்கிழமையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எத்தனை பேர் நல்ல மனசாட்சியை வைத்து கொண்டு சொல்லுங்க, எத்தனை பேர் தினம் கசப்பு சாப்பிட்ருப்போம்? தினம் கசப்பு சாப்பிட்ருப்போம். அது ஒன்றும் சித்த மருத்துவத்தில் ஆதியில் சித்தர்கள் சொல்லி வந்ததில்லை. இடைக்காலத்தில் நம்ம வெளியில் அலெக்சாண்டர் இருந்து வந்ததாக சொல்ல ரொம்ப அவசியம் 40 வயசுக்கு மேலே. அப்போ 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஏன் தினம் வெந்தயத்தை ஒரு காலையில் அரை ஸ்பூன், மத்தியானம் அரை ஸ்பூன் எடுக்கக்கூடாது? கசப்பாக இருக்கும். வேப்பலை கட்டின்னு கொடுத்தாரு. நான் வந்து அவ்வளோ அந்த வேப்பலை நல்லா இருக்கும், நீங்கள் சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சாதத்தில் போட்டு சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருந்தது. நான் அந்த பரிமாறினா நான் நினச்சிக்கிட்டேன் வேப்பலை கட்டினா வேப்பலை எல்லாம் போட்டு செஞ்சுருப்பாங்க. CKD அப்படின்னு சொல்லுவாங்க, கிரானிக் கிட்னி டிசீஸ் ஆர் கொஞ்சம் யூரினில் புரோட்டீன் வெளியே போக ஆரம்பிக்குது, உங்களுடைய யூரினில் புரோட்டீன் 1+ வந்திருக்கு, EGFR கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னு உங்கள் மருத்துவர் உங்களுக்கு சொல்லுவாங்க. சொன்னதுக்கப்புறமும் நம்ம உப்பை சாப்பிட்டுட்டே வந்தோம் அப்படின்னா சிறுநீரகத்துக்கு டயாலிசிஸ் பண்ணுறதோ இல்லை என்றால் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்கோ போக வேண்டியிருக்கும். நண்பர்களே, உப்பை குறைத்து கொள்வோம். மிக குறைவாக உப்பு போடக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கொள்வோம். சர்க்கரை இரத்த கொதிப்பு இருந்ததுன்னா கூடுதலாக நாம் உப்பு போடுவதை குறைத்து கொள்வது காலத்தின் மிக மிக கட்டாயமான விஷயம். ரெண்டாவது, உப்புக்கு அடுத்து இனிப்புக்கு வருவோம். இனிப்பு நமக்கு வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சுவை இனிப்பு. இனிப்பு சுவையெல்லாம் கெடுதி நான் சொல்லலை, ஆனால் இனிப்பை எப்படி சாப்பிடுகிறோம்? நம்ம வீட்டில் குழந்தைகள் இருக்கு, இனிப்பு வேணும். நமக்கு வந்து காலகாலமாக ஒரு களிப்பான மனதுக்கும் ஒரு குதூகலமான மனதுக்கும் இனிப்பைத்தான் பரிமாறி இருக்கிறோம். ஒரு ஒரு இலக்கிய தரவு ஒன்றை படித்த ஞாபகம். விஜயநகர பேரரசில் ஒரு மதிய விருந்தில் கிட்டத்தட்ட 64 வகை இனிப்பை கொடுத்துருக்காங்களாம். ஏ, அவ்வளவு இனிப்பெல்லாம் சாப்பிட்டுட்டு அன்னைக்கு நல்லா தானே இருந்திருக்கிறானுங்க அப்படின்னு ஒரு பக்கம் தோணுது. ஆனால் இன்றைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய இனிப்புகளை எல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப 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 கவலைக்குரியதாக இருக்குது. ஏன் அப்படின்னா, இனிப்பு என்றால் நம்ம முதல்ல நம்ம மனசில் பட வேண்டிய விஷயம் பழங்கள் தான். பழங்களிலிருந்து வரக்கூடிய இனிப்பையே நம்ம வந்து பிரதான இனிப்பாக வைத்துக் கொள்ளலாம். பிரித்து எடுக்கப்பட்ட இனிப்பு, அது வெள்ளை சர்க்கரையாக இருந்தாலும் நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் நமக்கு அதிகம் வேண்டாம். வெள்ளை சர்க்கரை வேண்டவே வேண்டாம். நாட்டு சர்க்கரையோ கருப்பட்டியோ தேனோ ஒரு விழா காலங்களில் குறைவாக பயன்படுத்தி கொள்ளலாம். அது ஒருவேளை சர்க்கரை வியாதி இல்லாதவர்களுக்கு தேனோ கருப்பட்டியோ சிக்கல் இல்லை. சர்க்கரை வியாதின்னு வந்துருச்சு அப்படின்னா நம்ம சார் நான் ஒயிட் சுகர்லாம் சாப்பிட்றதில்ல, அதுக்கு பதிலாக கருப்பட்டி காப்பி குடிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது ஒரு முட்டாள்தனம். அது கூடுதலாக சர்க்கரையை சேர்க்க தான் செய்யும். ஸோ இனிப்பில் ரொம்ப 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 அக்கறையாக இருக்கணும். நம்ம விளம்பரங்களை எடுத்தால் ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படிங்கிறான். உண்மையிலே ஸ்வீட் எடு திண்டாடுன்னு போடணும். இன்னைக்கு வரக்கூடிய பல வியாதிகளுக்கு மிக அடிப்படையான காரணம் இனிப்பு தான். இனிப்புனா நீங்கள் நினைக்கிற மாதிரி வெறும் சர்க்கரை வியாதிக்கு மட்டும் இல்லை, உடல் எடை கூடுறதுல இருந்து, இதய நோய்கள்ல இருந்து, தசை நோய்கள்ல இருந்து, இரத்த நாளங்களில் உள்ள பிரச்சனைகள்ல இருந்து, எதிர்ப்பாற்றல் குறைவாக வரக்கூடிய நோய்கள் அத்தனையிலும் இனிப்பு தான் காரணமாக இருக்கு. ஸோ இனிப்பு மீது மனதில் வந்து ஒரு 40 வயது தாண்டியாச்சுன்னா வேணாயா, இனிப்பாக சாப்பிடணும்னு தோணா ஒரு ஆப்பிளை சாப்பிட்டுக்கோங்க, ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுக்கோங்க, ஒரு கொய்யாவை சாப்பிட்டுக்கொள்வோம். இனிப்பை குறைத்து கொள்ளணும், உப்பையும் குறைத்து கொள்ளணும். சரி, இனிப்பையும் உப்பையும் குறைச்சாச்சு. மற்ற சுவை அதிகம் தேடி தேடி சாப்பிட வேண்டிய சுவை கசப்பு. கசப்பான உணவுகளில் எங்கேயாவது நலக்கேடுகள் இருக்குதான்னு நான் தேடி தேடி பார்த்துருக்கேன். கசப்பு சாப்பிட்டா உடம்புக்கு ஏதாவது கெடுதி வருமா? இனிப்பு சாப்பிட்டா நிறைய தெரியுது, உப்பு சாப்பிட்டா தெரியுது. கசப்பான உணவுகள், கசப்பான பாவக்காய், கசப்பான கோவக்காய், கசப்பான வெந்தயம், கசப்பான சுண்டக்காய், இதில் ஏதாவது கெடுதல் உள்ள உணவு இருக்கான்னு பார்த்தா எதுவும் கிடையாது. கசப்பு ஆகச் சிறப்பான சுவைகளில் உண்டு. நமக்கு எல்லாம் தெரியும், நம்ம உலகமே கொண்டாடிய நம்ம கோவிட் காலத்தில் நமக்கு பேருதவியாக இருந்தது நிலவேம்பு. நிலவேம்பை ஏன் கொண்டாடுறோம்? அதில் இருக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த கசப்பு. அந்த கசப்புக்கு பின்னாடி பிட்டர்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் அவன் பிட்டர்ஸ்ன்னு சொல்றான். ஆண்ட்ரோகிராஃபிஸ் பானிகுலேட்டா அந்த பிளான்ட், அந்த பிளான்ட்ல இருக்கக்கூடிய பானிகுலேட்டா ஏ பி அப்படின்னு ரெண்டு ஆல்கலைன், ரெண்டுமே அத்தனை கசப்பை நமக்கு கொடுக்கக்கூடியது. அந்த கசப்புல ரெண்டு முக்கியமான பயன் இருக்கு. எந்த கசப்பா இருந்தாலும் முதல் பயன் அது சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவுறது. ரெண்டாவது பயன், கசப்பு சுவை இருந்ததுன்னா அது நமக்குள்ள ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ் இருக்குது, தன் எதிர்ப்பாற்றலை கூட்டக்கூடிய ஒரு சிக்கல் உள்ளவங்க, rheumatoid arthritis இருக்கு, இல்லை லைக்கன் பிளானஸ்ங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு, இப்படியான ஒரு ஆட்டோ இம்யூன் நோய் நிலைகளில் கசப்பு தான் மிகச்சிறந்த ஒரு உணவாக இருக்கும். அப்போ நமக்கு வந்து இந்த மாதிரி மூட்டு வலி வரக்கூடாது. சித்த மருத்துவத்தில் நாங்கள் முத முதல்ல நிலவேம்பை எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் பயன்படுத்துனது, அதிகம் பயன்படுத்துனது சிக்கன் குனியா காலத்தில். 2006 தான் இந்தியாவில் சிக்கன் குனியா வந்துச்சு. 2006 டிசம்பர் என்று நினைக்கிறேன், கேரளாவில் முதல்ல சிக்கன் குனியா வந்துச்சு. அதுக்கு முன்னாடி உலகத்தில் சிக்கன் குனியா அதிகம் பேசப்பட்டது 1950. 50 வருஷத்துக்கு அப்புறம் சிக்கன் குனியா வந்துச்சு. எல்லாரும் கை கால் வலி, எல்லாருக்கும் மூட்டு வலி, கையை மடக்க முடியல, நீட்ட முடியல. காய்ச்சல் 5 நாள் தான் இருந்துச்சு, காய்ச்சல் 10 நாள் தான் இருந்துச்சு. 10 நாள் காய்ச்சல் போனதுக்கப்புறம் போஸ்ட் வைரல் ஆர்த்ரால்ஜியா அப்படின்னு எழுதுனாங்க. காய்ச்சல் போனதுக்கப்புறம் முட்டு வலி இன்றைக்கும் நிறைய பேருக்கு இருக்கு. காய்ச்சல் வருது, வந்து போனதுக்கப்புறம் கை கால் வலி, முட்டு வலி, எல்லாம் ரொமட்டாய்டு இருக்கா, அது இருக்கா இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தா அதெல்லாம் நெகட்டிவ். ஆனால் முட்டு வலி இருக்குது, கையை மடக்க முடியல, நீட்ட முடியல, விரல்களில் வலி இருக்குது, பெருமூட்டில் வலி. நிலவேம்பு அவ்வளவு சிறப்பாக பயன்பட்டுச்சு. அது எப்படி பயன்படுகிறது, சிக்கன் குனியால எப்படி நிலவேம்பு பயன்படுகிறது என்று ஆய்ந்து அறிந்தார்கள். ஆய்ந்து அறியும் போது என்ன சொன்னாங்கன்னா, அந்த நிலவேம்பினுடைய கசப்பு, அதில் இருக்கக்கூடிய அந்த பானிகுலேட் ஏ பி, அது வந்து நம்முடைய உடலினுடைய இன்ஃப்ளமேஷனை குறைக்குது. தேவையில்லாமல் அவசியம் இல்லாமல் நடக்கக்கூடிய அழற்சி, இரண்டு எலும்புகளுக்கு நடையில இருக்கக்கூடிய இடையில இருக்கக்கூடிய கனெக்டிவ் டிஷ்யூன்னு சொல்லுவாங்க, அந்த ஊடு சதைகளில் இருக்க ஏற்படக்கூடிய அழற்சியை நிலவேம்பு குறைக்கிறது என்றார்கள். நண்பர்களே, இந்த கசப்பு உள்ள ஐம்பெரும் கசப்புகளை சித்த மருத்துவம் பயன்படுத்தும். 5 கசப்பு நாங்கள் சொல்லுவோம், ஆயுர்வேதம் பஞ்ச திக்தம் அப்படின்னு சொல்லும். அந்த 5 கசப்புங்கிறது வேம்பு, நிலவேம்பு, சிவனார் வேம்பு, கரிவேம்பு, சர்க்கரை வேம்பு. 5 வேம்பு தான். வேம்பு, நிலவேம்பு, கரிவேம்பு, சிவனார் வேம்பு, சர்க்கரை வேம்பு. இந்த 5ஐயும் வந்து நாங்கள் கஷாயமாக கொடுப்போம், நெய்யில் சேர்த்து காய்ச்சி கொடுப்போம். அது எல்லாம் இந்த மாதிரி ஆட்டோ இம்யூன் டிசீஸ், அது சோரியாசிஸாக இருக்கலாம், ஆர்த்ரைட்டிஸாக இருக்கலாம். அதற்கு காரணம் கசப்பு தான். எதுக்கு இவ்வளோ தூரம் நான் சொல்றேன்னா, உணவில் நம்ம கசப்பை மறுக்கிறோம். நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு புதன்கிழமை, கடந்த ஒரு வாரத்தில், கடந்த புதன்கிழமையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எத்தனை பேர் நல்ல மனசாட்சியை வைத்து கொண்டு சொல்லுங்க, எத்தனை பேர் தினம் கசப்பு சாப்பிட்ருப்போம்? தினம் கசப்பு சாப்பிட்ருப்போம். யாராவது கை தூக்குங்க. ஒருத்தர் இருக்க மாட்டோம். இப்ப அடுத்த கேள்வி, எத்தனை பேர் தினம் ஏதாவது ஒரு இனிப்பை சாப்பிட்ருப்போம்? தினம் ஏதாவது ஒரு இனிப்பை சாப்பிட்டவங்க 80% மேல. சில பேருக்கு சந்தேகம், சாமியார் மாதிரி ஆசீர்வாதம் பண்றாங்க, எடுத்தனான்னு தெரியல, எடுக்கலையான்னு தெரியலன்ட்டு. ஆனால் ஏதாவது ஒரு இனிப்பை நாம் கண்டிப்பாக தினசரி எடுக்கிறோம். ஆனால் ஏதாவது ஒரு கசப்பை நாம் எடுக்க தவறுறோம். நண்பர்களே, இன்றைக்கு வீட்டுக்கு எடுத்து செல்ல வேண்டிய செய்தி நம்பர் 3, இனிமேல் தினசரி ஏதாவது ஒரு கசப்பை நாம் எடுத்து செல்வோம். வீட்டில் ஏதாவது ஒரு கசப்பு. எப்படி சார் கசப்புக்கு என்ன பண்ண? ஒன்றுமே இல்லையா, வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. வெந்தய பொடியை ஒரு அரை ஸ்பூன் காலையிலையும் மதியம் வாயில போடலாம். வெந்தயத்தினுடைய பயனை நினைச்சீங்கன்னா நினைச்சு பார்க்க முடியாத நல்ல பலன்கள் வெந்தயத்தில் இருக்கு. ஃபெனுக்ரிக், அது ஒன்றும் சித்த மருத்துவத்தில் ஆதியில் சித்தர்கள் சொல்லி வந்ததில்லை.
இடைக்காலத்தில் நம்ம வெளியில் அலெக்சாண்டர்லேருந்து வந்ததாக சொல்கிறார்கள், கிரீக்கத்திலிருந்து கொண்டு வந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் வெந்தயம் மட்டும்தான் சாலிபிள் ஃபைபர், இன்சாலிபிள் ஃபைபர், அதாவது கரையக்கூடிய நார், கரையாத நார்கள் ரெண்டும் உள்ளது வெந்தயம் மட்டும்தான். கரையக்கூடிய நார் என்ன பண்ணும்னா இதயத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பை கரைக்கும். கரையாத நார் வந்து மலத்தை தள்ளிவிடும், குடல்ல இருந்து மலத்தை தள்ளி விடுறதுக்கு. ரெண்டும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் 40 வயசுக்கு மேலே. அப்போ 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஏன் தினம் வெந்தயத்தை ஒரு காலையில் அரை ஸ்பூன், மத்தியானம் அரை ஸ்பூன் எடுக்கக்கூடாது? கசப்பான ஒரு மிகச்சிறந்த ஒரு விதைப்பகுதி வந்து வெந்தயம். ஸோ வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளலாம். சுண்டைக்காய் வந்து உடல் சார்ந்த பல நோய்களுக்கு முதல் மருந்து. இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டோடனே மோஷன் போகிற ஒரு பழக்கம் இருக்கும். அதெல்லாம் காபி குடித்தா ஒரு தடவை கக்கூஸ் போயிட்டு வரணும், காலை சாப்பாடு சாப்பிட்டா நான் போய் டாய்லெட் போயிட்டு வரணும், எங்கேயாவது வெளியே கிளம்புனா எதுக்கு இருங்க ஒரு நிமிஷம் டாய்லெட் போயிட்டு வரேன் அப்படி சில பேர் இருப்பாங்க. அந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோமுக்கு சுண்டக்காய் வத்தல் அவ்வளவு நல்லது. நம்ம சாதத்தில் கொஞ்சம் சுண்டக்காய் பொடியை போட்டு சாப்பிடலாம். நாம் சில சில அக்கறைகளை கரிசனங்களை வீட்டிலிருந்தே ஆரம்பிக்க வேண்டும் நண்பர்களே. நான் அன்னைக்கு ஒரு நண்பர் வீட்டில் சாப்பிட போனப்போ அவர் வந்து வேப்பிலை பொடின்னு ஒன்று போட்டார். ஒரு 7-8 வருஷம் இருக்கும். வேப்பிலை கட்டின்னு கொடுத்தாரு. நான் வந்து அவ்வளோ அந்த வேப்பிலை நல்லாயிருக்கும், நீங்கள் சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சாதத்தில் போட்டு சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருந்தது. நான் அந்த பரிமாறினவங்க நான் நினச்சிக்கிட்டேன் வேப்பிலை கட்டினா வேப்பிலை எல்லாம் போட்டு செஞ்சுருப்பாங்க போல அப்படின்னு. அந்த அம்மா அந்த வீட்டில் இருந்த வயசான அம்மா சொன்னாங்க, தம்பி அது வேப்பிலை கட்டினா வேப்பிலை கிடையாது, கருவேப்பிலை. அப்புறம் நாங்கள் நாரத்தை இலை போடுறோம், எலுமிச்சை இலை போடுறோம், அதில் கொஞ்சம் வெல்லமும் இருக்குன்னு அவ்வளவு சுவையானது. நம்ப மாட்டீங்க, கடந்த 4-5 ஆண்டுகளாக தினசரி ஒரு அரை ஸ்பூன் நான் அந்த வேப்பிலை கட்டி போட்டு தான் சாப்பிட்றேன். சாதத்தில் அதை போட்டு சாப்பிட்றேன். ஏன்னா கசப்பு தின சமயத்தில் கிடைக்காம போயிடலாம். ஒருவேளை பாவக்காய் வீட்டில் செய்யலை, ஒருவேளை கோவக்காய் இல்லைன்னா அந்த வேப்பிலை கட்டி போட்டுப்போம். அன்னப்பொடி என்று ஒரு பொடி செய்வாங்க வீட்டில், நாமளே செஞ்சு வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து உடனே இதுக்கு அன்னப்பொடி செய்கிறதுக்கு உடனே போய் ஏதாவது நியூட்ரிஷன் கோர்ஸ் எல்லாம் படிக்க வேண்டாம். நீங்களே தேடி பார்த்தீங்கன்னா அந்த அன்னப்பொடி செய்கிறது வீட்டில் சித்த மருத்துவம் அதை அஷ்டச்சூரணம்னு சொல்லும். 8 சரக்கு உள்ளது அன்னப்பொடி. சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலக்காய், சீரகம், பெருஞ்சீரகம், இது மாதிரி 8 சரக்கு, கருவேப்பிலை, இந்துப்பு, அவ்வளோதான். அதை பொடி செய்து அதை சாதத்தில் போட்டு சாப்பிடுவாங்க. சீரணத்தை செம்மைப்படுத்துவது. ஏன்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பல நோய்கள் ஆரம்பிக்கிறது வயிற்றில் இருந்து தான். உன் வயிறு சரியாக இருந்ததுன்னா, உன்னுடைய சீரணம் சரியாக இருந்ததுன்னா, உன்னுடைய மலம் வெளித்தள்ளப்பட்டு வாய்வு தங்காமல் இருந்தால் பல வியாதியை நாம் வந்து வெற்றி கொள்ளலாம். வயிறு சரியாக இருந்ததுன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? வயிற்றில் நமக்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் சந்தோஷமா இருக்குன்னு அர்த்தம். நல்லா புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, நமக்காக நமக்கு முகம் தெரியாத பல மக்கள் உழைத்து கொண்டே இருக்கிறார்கள் நண்பர்களே. நாம் அவர்களை எல்லாம் மறக்கிறது தான் அறமற்ற செயலினுடைய அஸ்திவாரம். இப்போ நம்ம இங்கே வந்து உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னா, இங்கே வந்து நம்ம எல்லாரும் உட்கார்ந்ததுக்கோ நான் வந்ததுக்கோ நமக்கு தெரிந்தவர்கள் மட்டுமா காரணம்? எத்தனை பேருடைய உழைப்பு நம்ம இங்கே கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கு. அதே மாதிரி தான் இன்னைக்கு மத்தியானம் நீங்கள் சாப்பிட்ட ஒரு கத்திரிக்காயின் சுவைக்கு கத்திரிக்காய்க்கு நேரடியாக தெரிஞ்ச அந்த விவசாயியோ இல்லை என்றால் அதை வணிகம் செய்த ஒரு வணிகரோ மட்டும் காரணம் இல்லை. இந்த மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய முகம் தெரியாத பல பாக்டீரியாக்களும் மண்புழுக்களும் சேர்ந்து தான் கத்திரிக்காயின் சுவையை நமக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்கு. அப்போ அந்த மண்புழுவையும் அந்த நுண்ணுயிரியும் நம்ம எவ்வளோ பாதுகாப்பாக வச்சுக்கணும். அதனால்தான் நம்மாழ்வார் போன்றவர்கள் வந்து திரும்ப திரும்ப அந்த மண்ணுக்கு கீழே நமக்காக தினம் தினம் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய உயிரிகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள்னு சொல்றாங்க.